எப்படி 2 மணிக்கு வந்துடுவா? 2 மணி, ஓகே, 2 மணிக்கு அங்கே வராப்ல.
இது வா, டீ ஷர்ட் போ.
அண்ணா ஓகேவா?
ஓகேண்ணே.
அண்ணா உங்கள் பேர்?
என் பேர் ராமமூர்த்திங்க.
ராமமூர்த்திங்களா? இது என்ன ஊர்ண்ணா?
இது பந்தரோடி பக்கத்தில் காசிலிங்கபுரம், அருப்புக்கோட்டை காசிலிங்கபுரம்.
ஓகேங்களா? சோலாரில் ஓடுறது ஓகேவா?
ரொம்ப நன்றிங்க, நல்லா இருக்குண்ணே.
பிடிச்சி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா 4 பேனல் போட்டுங்குது. 550 4 பேனல் ஓகேங்களா? பைபேசியல். இது 2 HP motor, Versal pump, full RPM ஓடுது பாருங்கள். Hello friends, JM Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் உனக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேனல் போட்டு 2 HP motor போட்டுங்குது, பைபேஸில் போட்டு. இது வந்து அருப்புக்கோட்டை ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா எதுவும் வந்து கரண்ட் இல்லாதவங்க நிறைய பேர் எங்கே வேணாலும் போட்டுக்காங்க. ஆனால் வந்து சோலாருக்கு தான் ஃபியூச்சர் வந்து சோலார் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. கரண்ட் இல்லாதவங்க இந்த மாதிரி பயன்படுத்திக்காங்க ஓகேங்களா? அவங்க கரண்ட் இருக்குது இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணால் கரண்ட்டில் யூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு சோலார் போட்டுங்கிறாங்க. இது ஓகேங்களா? இதில் தான் போட்டுங்கிறது. உங்கள் பேர் சொல்லிடுங்க.
என் பேர் செல்வம்.
சொல்லுமா? ஓகேங்களா? சோலார் போடலாம் தானே?
ஓகே, கரெக்டாக நல்லா இருக்குது.
ஓகே ஓகேங்களா? விவசாயம் பண்ணுறீங்களா லைட்டாக?
ஆமாம், இது கொய்யா வைக்கிறது அந்த இதுக்காக போட்டாங்க.
சரி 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 சரி.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஏசியில் டிசியில் ஓடக்கூடிய மோட்ரு. இந்த இதில் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, தண்ணி வந்து லோ வோல்டேஜ் ஆனாலும் ஓடினே தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ண யாரோ ஒருத்தருக்கு வந்து இந்த கரண்ட் இல்லாதவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய் மாதேஷ். பாய்.
வந்து இறங்குனாங்க, நாங்கள் வந்துட்டோம். கொடுத்துட்டு வந்துட்டீங்களா? மழை பெஞ்சா தண்ணி இறச அடிக்க முடியாது, ஒன்றும் செய்யாதா?